இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. வணக்கம். இந்த சிம்பா பையன் நேற்று தான் கேட்டான், கிறிஸ்துமஸ் எல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லி. பாருங்களேன், நானே இப்போ தான் பார்க்குறேன். இப்போ கிறிஸ்துமஸுக்கு இப்படி வச்சுருக்காங்க. நண்பர்களே, ஊரில் தலைப்படம் ரிலீஸ் ஆகிருக்கிறது எங்கள் ஓனர் கேட்குறாரு. அதான் அந்த படத்தோட கதையை சொன்னேன். அஜித் அதில் டபுள் ஆக்டில் அதை சொன்னேன். அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு, பார்த்துருப்பார் போல். அவரும் ஒரு தலை ரசிகர் போல். அப்புறம் எங்கள் கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு பையனுக்கு அவன் ஃபேஸ்புக்கில் வந்துட்டு ரொம்ப ஷார்ட்ஸ் போடுறது, அவன் டிக்டாக் மாதிரி அதெல்லாம் டப் ஸ்மாஷ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவான். இவ்வளோ ஈடுபாடாக இருக்கிற நீ வந்துட்டு காசு வர மாதிரி ரெடி பண்ணுறா அப்படின்னு சொல்லி ஒரு 3 நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனக்கு காசு வந்த விஷயம், மானிட்டேஷன் எனபிள் ஆன விஷயத்த எங்கள் கடையில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லி ஷேர் பண்ணேன். எல்லோரும் சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லி. இவனுக்கு அது போல் பண்ணி ஏதோ லைவ் எல்லாம் டெய்லி போடுறானா. 1 மணிக்கு வேலை முடிஞ்சு ரூமுக்கு போய் டபுள் ஷிஃப்ட் அவன் 1 மணிக்கு ரூமுக்கு போய் பயங்கரமாக வீடியோலாம் லைவ்லாம் போடுறானா. எனக்கே தெரியாது. என்கிட்ட டவுட்டு கேட்டுக்கிட்டு இருப்பான், நான் ஏதாவது சொல்லிக் கொடுப்பேன். யூடியூப்பில் இது போல் சர்ச் பண்ணி பாரு சொல்லுவாங்க ஹிந்தி அப்படி சொல்லி பார்ப்பான். ஓகே. ஆனால் அவனுக்கு இப்போ 89 ரூபாயோ என்னமோ காசு வந்துட்டு ஏறி இருக்குது. அதை வந்து என்கிட்ட சொல்லலை. காலையில் கூட நான் அவனுக்கு அவ்வளோ அட்வைஸ் பண்ணேன். எங்கள் ஓனர் வந்தோடனே அவர்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கிறான், இது போல் எனக்கு 89 ரூபா வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லி நான் சொன்னேன், என்னடா எனக்கு நான் வந்துட்டு இது போல் மானிட்டேஷன் எனபிள் ஆனவுடனே எல்லாருக்குமே ஷேர் பண்ண, என்னடா நீ என்னடானா ஓனர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்க, இவ்வளோ நேரம் காலையில் கூட அவ்வளோ தூரம் உன்கிட்ட பேசணுன்னே என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணலையா, ஏன்டா கண்ணு போட்டுருன்னு நினைக்கிறியா அப்படி சொல்லி அவனை திட்டினேன். நேற்றே உங்கள்கிட்ட சொன்னேன், நீ சரியாக கவனிக்கல போல வரலன்னா ப்ளூ மார்க்கு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். எனக்கு சரியாக புரியல. காசு இது மாதிரி டூயிட்டு மணி இது போல் சொல்லி தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியாக சொல்லவே இல்லை. பாருங்க, அவன் நமக்கு வந்துருச்சுன்னா நம்மளை சார்ந்தவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், இது போல் நம்மளுக்கு இது போல் ஆயிருக்குடா, நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா. அதான் அவங்களுக்கு நடந்துச்சுன்னா பொறாமப்படும்னு சொல்லி சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எப்படிலாம் இருக்காங்க ச்சே. எங்கள் ஓனர் என்னங்கிறாரு, இந்த மீன் மார்க்கெட்டு எங்கள் இந்த மால்குள்ளே இருக்குது, அது இல்லைன்னா வெளியே எங்கேயாவது போய் வீடியோலாம் நிறையா 8 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு எடுத்து போடுறா அப்படிங்கிறாரு எங்கள் ஓனர். எங்கள் ஓனருக்கு சேனல் தெரியாது, ஆனால் சொல்கிறாரு. நான் இது போல் யூடியூப் பண்ணுறதெல்லாம் தெரியும், நான் லைவ் போடுறேன்ல, அதெல்லாம் அவர் பர்மிஷனில் தான் போட்டுட்ருக்கேன். அது போல் வெளியெல்லாம் போய் மீன் மார்க்கெட்டு அது இதெல்லாம் வந்து மலேசியா அப்படிலாம் சொல்லி வீடியோ எடுத்து போடு, நிறைய வியூஸ் போகும்டா அப்படிங்கிறாரு. அதோட இருக்குது. இந்த பையன் இப்போ நான் பொறாமப்படுவேன்னு நினைக்கிறானா என்னன்னு தெரியல, எங்கிட்டயே சொல்லாமல் மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறான். 89 ரூபா வந்திருக்கு. அப்புறம் நான் சத்தம் போட்டு விட்றேனே, அதுக்கப்புறம் வந்து காமிக்கிறான். இந்த கடைக்குள்ளே ஒருத்தர் உட்காந்துருக்கிறாருல கடைக்காரரு, அவருமே ஒரு ஃபேஸ்புக்கில் நிறைய வீடியோஸ்லாம் போட்டு காசு எடுக்கக்கூடியவர் தான். அவருமே இந்த அவங்க மதம் முஸ்லீம் மதத்தை ரீதியாக வந்துட்டு வீடியோஸ் எல்லாம் மேக் பண்ணி ஃபேஸ்புக்கில் வந்துட்டு காசெல்லாம் நிறைய எடுத்திருக்காரு. வித்ட்ராவலில் காமிச்சார். பங்களாதேஷ் அவரோட காசு நம்மளோட காசு வேறுபடும். நண்பர்களே, அவன் அந்த ஃபேஸ்புக்கில் வந்துட்டு வீடியோ போட்டு என்கிட்ட அதை ஷேர் பண்ணலை, என்கிட்ட சொல்லலை, காசு வந்துச்சுன்னு சொல்லி என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லி ஃபீல் பண்ணல. உண்மையில் வந்து அது காசு வரல, வீடியோக்கு உண்டான ப்ரொமோஷன். இந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி தரோம், இவ்வளோ வியூஸ் போகிற மாதிரி பண்ணி தரோம், அதுக்கு இவ்வளோ பணம் கட்டுங்கன்னு சொன்னோம்ல. அது நான் யோசித்தேன், என்ன 89 ரூபா என்ன கணக்கு, இப்போ ஷார்ட்ஸில் போட்டு வீடியோஸில் போச்சா என்ன கணக்குன்னு சொல்லி அதை வாங்கி செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் வாங்கி பார்த்தா அது வீடியோவை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு அவன் காசு கட்ட வேண்டிய தொகை, அதை எவ்வளோ வேணாலும் அவன் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி சவுண்டு பட்டன் மாதிரி இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அட தம்பி இது இது போலடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓ அப்படியா அப்படிங்கிறான். அவனுக்கே தெரியல காசு வந்துச்சுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான் அவன். அதே போயிட்டு எங்கள் ஓனர்கிட்ட சொன்னேன், ஏன் அவனுக்கு பொறாமையா, வயிறு எரியுதா, வயிறு எரிஞ்சதா அப்படின்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், நான் சொல்லி கொடுத்து அவன் உருவானான்னா சந்தோஷம் தானே, அது எப்படி எனக்கு வயிறு எரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாருங்களேன், 89 ரூபா வந்ததுக்கே என்னென்ன ஆட்டம் போட்டுட்டாங்க என் கடையில். எங்கிட்டயே சொல்லலை விஷயத்த. இவ்வளோ நாள் நம்ம சொல்லி கொடுத்து அவன் தான் ரொட்டி மாஸ்டராக ஒருத்தனை பழகி விட்டுருக்குன்னு சொன்னல, அது அவன் தான். நம்மக்கிட்ட இருந்து கற்றுக்குறாங்க, ஆனால் நல்லது நடந்தால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவனை நான் ரொட்டி மாஸ்டர் எல்லாம் வேற ஆக்கி விட்டேன். இது போலவும் இருக்காங்க நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நாங்கள்லாம் ஜாமான் வாங்க போயிட்டுருக்கோம் கடைக்கு.
கூம்பு வந்துட்டாங்களா லைஃப்க்கு?
லைஃப் போடுறதுக்கு சார்ஜ் இல்லை. இது விலாகு,
லைஃப் போட்டு சார்ஜ் இல்ல.
இது விலாக். அதிதீவிரமாக போய்கிட்டு இருக்கோம். அங்கே போய் உங்களுக்கு கடையை காட்டுறேன். அந்த ஃபேஸ்புக்கில் காசு விஷயம் சொன்னேன்ல, நைட்டு ரொட்டி போடுறாங்கன்னு சொல்லி கூட ஒரு நாள் சொன்னேனே, அது இந்த பையன்தான். இப்போ வேகமாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான் ஃபேஸ்புக்கில் போட. நம்ம ட்ரைனிங் தான்.
தமிழ் வெள்ளை சோறு வேணுமா?
ஏ you cakap lah.
ஏ வெள்ளை சோறு வேணுமா?
வெள்ளை சோறு வேணுமா? வெள்ளை சோறு
வேணுமா?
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 ஆ
வெள்ளை சோறு வேணுமா?
Apa?
நாசி புத்தே மாவுக்கா என்ன வச்சு cakap?
Eh, halar itu parah lah.
ஏ நாசி புத்தே மாவா என்ன வச்சு cakapடா.
Nasi putih mau kah?
Ah, main-main ya. Ini aneh panas macam mana?
Ini bukan aneh lah, ini saya kawan.
இவ்வளோ டிராஃபிக் இருக்குது.
Okay, okay, ready aja. Photo bro.
காட்டுறாங்க சப்ஸ்கிரைபருக்கு. அலிபாபா.
YouTube link அனுப்பிவிடு எனக்கு.
என்னையா போட்டோலாம் எடுத்துக்கிட்டு?
இல்லை, ஜாமான் வாங்க தான் கடையை இது பண்ணுறேன். ஜாமான் வாங்க அந்த மெமரி கிரியேட் பண்ணுறேன். இங்கே தான் ஜாமான் வாங்க வந்தோம். அப்போது இவ்வளோ கவுண்டர்ஸ். இங்கே தான் எப்பயுமே ஜாமான் வாங்க வருவோம் இந்த கடைக்கு. ஜாமான் வாங்கி முடிச்சாச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு வாங்கி முடித்தேன். அவ்வளோதான். எல்லோரும் காருக்குள்ளே தான் இருக்காங்க. அந்த ட்ரெயின் எல்லாம் அந்த பாலத்து வழியாக தான் போகும். இப்போ இந்த இடத்த விட்டு நாம் போக போகிறோம். இந்த கடையில் தான் ஜாமான் வாங்குவோம். இந்த கடை ஓனர் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏரியாவோட எம்எல்ஏவாக இருந்தாராம், பாலாஜி என்டர்பிரைசஸ். அப்புறம் என்ன, கிளம்பியாச்சு நாம் இங்கேருந்து. நான் இந்த இடங்களுக்கு நிறைய டைம் வந்திருக்கிறேன் இந்த இடத்துக்கு. ஆனால் நான் இப்படிலாம் நின்று பார்த்தது, வீடியோ எடுத்ததெல்லாம் கிடையாது. கடை கடன்னு வருவேன், என் வேலையை ஃபஸ்ட்டு முடிப்பேன், எல்லாருக்கும் முன்னாடி கிளம்பிடுவேன். ஓகே, ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கிளம்புவோம். இப்போ இங்கே என்ன இது பேர் என்ன? பாசாபுரமா? இதுக்கு பேர் பாசாபுரமா. இங்கே நாங்கள் இப்போ வந்துட்டு இந்த இளநீ இங்கே தான் வாங்குவோம். இளநீ மீனெல்லாம், ஊடாங்கு, அதாவது இந்த விரால் மீன், அதெல்லாம் வாங்க வாங்க போவாங்க. பாருங்க, போய் ஏறிட்டு இருக்கான் ஒருத்தன். இவரை ரெக்கார்ட் பண்ணணுமா? போடா தம்பி. இப்போ தான் இதுக்குள்ளெல்லாம் ஃபஸ்ட்டு டைம் உள்ளெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறது. எப்பவும் வருவேன், ஜாமான் வாங்குவேன், போயிடுவேன். எல்லாம் முழிப்பாங்க, என்னடா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. டேய் பில்லுடா தம்பி.
இதெல்லாம் என்ன வகை மீன்னு தெரியல நண்பர்களே. எப்பவும் அந்த இடத்துல வந்து இளநீ வாங்கிட்டு அங்கே உள்ள கடையிலே வாங்கிட்டு அப்படியே வெளியே போயிடுவோம். இன்றைக்கி தான் இப்போ ஓனர் எங்கேயோ போயிருக்கிறாரு, அந்த நம்ம விக்ரம் பையனை கூப்பிட்டுட்டு. இவங்ககிட்ட ஏதோ ஜாமான் வாங்க சொல்லி கொடுத்து, ஐயோ இவன் வாங்கணும், இவன் ஏதோ மீன் வாங்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இளநீ எல்லாம் அங்கே வெட்டுறதுக்கு சொல்லியாச்சு. இதான் மலேசியா கொடி இதெல்லாம். போடா டே போடா போடா தம்பி.
Dua phone eskali taro, dua phone eskali taro la. Ain macam taruh mari.
இவனை பாருங்க, இது போல் நான் வீடியோ எடுக்கணுன்ட்டு போயிட்டான்.
Mari saudara.
Record ஆகுதா இல்லையாடா? டே மரிடா தம்பி. ஏ what மாட். ஆ போ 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 போ. டே சும்மா கையில் கையில் ஆடி வச்சேன்டா. டே இவனை இப்படி வீடியோ எடுக்கணுமா பைத்தியக்காரங்க. அங்கே பாருங்க ட்ரெயின் போகுது, தெரியுதா? சூம் பண்ணி கூட காட்ட முடியல. இந்த பைத்தியக்காரன் போய்கிட்டு இருக்கான். தம்பி சும்மா பிளாக்டா தம்பி. இங்கே பாருங்க, இது சுறா மீன் கலரில் இருக்கு. போகிறான் அம்மா எங்கேயா காய் வாங்க சொல்லிட்டாங்களாட்டுக்கு போயிட்டு இருக்கான். ஓ இந்த காய்கறி கடையும் இருக்கோ? இங்கெல்லாம் வந்தது இல்லைங்க, இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்தேன். இல்லைன்னா நான் எப்பயுமே காருக்குள்ளேயே இருப்பேன். எப்பயாவது இன்னொரு ஓனர் இருக்கிறார், அவர் கூட வந்தால் மட்டும் இளநீ வாங்குறதுக்காக முன்னாடி கடைக்கு மட்டும் வந்துட்டு உடனே நான் போயிடுவேன். எப்போவுமே நான் வரலை, இந்த வீடியோ எடுக்கணுமேனு சொல்லி தான். அதுவும் போஸு சொல்லி ஞாபகப்படுத்தினார், வீடியோ எடுத்துட்டு வாடா அப்படின்னு. அதனால தான் வந்தேன். இவன் பங்களாதேஷ் இந்த தம்பி, அதனால் எல்லாருக்குமே இவன் பாஷை தெரியுது.
মাথা মগজ না মগজ না মগজ দাদু মাথা না।
இங்கே பர்மா ஆளுகள்லாம் இருக்காங்களா, இவன் பாஷை தெரியுது, என்ன சொல்கிறான் என்ன பேசுகிறான் அப்படின்னு சொல்லி. மார்க்கெட் எப்படி இருக்கு?
சரியாக நின்று காட்டுற அளவுக்கு நேரம் இல்லை. அவன் ஓடிக்கிட்டே இருக்கான். இங்கே இங்கே நிற்கிறான். இது வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு, பூண்டு, எல்லா கடைக்கார ஆள்கிட்டையும் பேசுகிறான் பாருங்க. ஏன்னா ஒரே லாங்குவேஜ். இதெல்லாம் சாகவே இல்லைங்க, இன்னும் உயிரோடயே இருக்குது. எப்படி இது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடித்து உயிரோடு இருக்கோ, ரொம்ப நேரம் சாகாமல் அப்படியே இருக்கு குதிச்சுக்கிட்டே. அந்த வருது ட்ரெயின், உங்களுக்கு காட்டுறேன். இதுதான். டேய் நீ நாமாப்பா, இனி ஏரியா இந்த மார்க்கெட் நாமாப்பா,
Itu market apa tuh?
நாமாப்பா நீ
Pasar burung lah. Pasar burung.
பசார்புரம்,
Ah.
பசார்புரம் இங்கே தான். ஏய் சினி இலியாஸ் கிரிஜானா, இங்கே தான் எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபஸ்ட்டு கைபந்தாரே வேலை செஞ்சவன் இலியாஸ்ன்னு சொல்லி வேலை பார்க்குறான். அதில் தான் இப்போ நம்ம தமிழ் பையன் சுரேஷ்னு சொல்லி ஒரு பையன் வந்து வேலை பார்க்குறான்ல, அது இப்போது. அதுக்கு முன்னாடி இலியாஸ்ன்றவன் தான் அந்த கடையில் 8 வருஷமாக கைபந்தாரி. நான் 2 டைம் இருந்தேன். அவனுக்கு காலு சிலிண்டர் தீ பிடிச்சி எரிஞ்சு கால் முடியாமல் இருந்தப்போ நான் வந்து 2 தமிழ் பந்தாரி வந்து ஃபஸ்ட்டு வேலை செஞ்சுட்டு போயிட்டாங்க.
3 2
செட் ஆகலை செட் ஆகலைன்னு அவங்களுக்கெல்லாம் இவங்க பாஷை புரியலன்னு சொல்லி நான் தான் கைபந்தாரி வேலை செஞ்சேன். அப்போ நான் வந்த புதுசு, வேலையே தெரியாமல். அவன் இப்போ வேலையை விட்டு வெளியாயிட்டான். இங்கே தான் வேலை பார்க்குறான், எங்கே வேலை பார்க்குறான்னு தெரில. அந்த பக்கம் இருக்குது சையூர். இன்னும் அந்த பக்கம்லாம் என்னென்ன இருக்குன்னு தெரியாது எனக்கு.
Hah? 6.
எப்படி சிறு முயற்சி உங்களுக்கு சுற்றி காமிச்சது மகிழ்ச்சி.
Ini 6 nih udah. Ini 6 ringgit. 16.
சிறு முயற்சி உங்களுக்கு சுற்றி காமிச்சதுலேயும் மகிழ்ச்சி. இப்போ போஸ் வாங்கிட்டு வர சொன்ன ஜாமான் அங்கே இளநீ இவங்க சாப்பிட்றதுக்காக வாங்குறான்னு நினைக்கிறேன். இல்லை நாளைக்கு சமைக்க அத்தா வாங்கிட்டு வர சொன்னாரா என்னன்னு தெரில, ஓனரோட அப்பா. இங்கே தான் மலேசியா காசு. இவன் தான் இந்தியா வரோம், இந்தியாக்காரன், கொல்கத்தாக்காரன். இது வேறு சர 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 சரன்னு ஆடிக்கிட்டே இருக்கு. இன்னும் உயிரோடு இருக்கு. எப்படி, how is it possible? Okay நண்பர்களே, இங்கேருந்து இப்போ நம்ம அந்த மார்க்கெட்லேருந்து வெளியாகிறோம். எப்பயும் இங்கே தான் இளநீ வாங்குவோம். இந்த சைடில் உள்ள கடைகள் இதில் மட்டும் வாங்கிட்டு உடனே வெளியாகிடுவோம். உள்ளெல்லாம் அங்கெல்லாம் சையூர்லாம் இருக்குன்னு, காய்கறிலாம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஏன் இங்கே கார் நிற்கும்போது கூட நிறைய டைம் நான் வந்துட்டு லைவ் போட்டிருக்கேன். இந்த இடத்துல கார் நிற்கும்போது, இந்த இடம் இல்லை, அந்த பக்கம் இறக்கத்தில். அப்புறம் பழக்கடைகள் இருக்குங்க. பழக்கடை, ஃப்ரூட்ஸ். இது என்ன பழம்னே தெரியல. கரெக்டாக வழி தெரியுது தம்பிக்கு, எங்கே நம்ம ஜாமான் சொல்லியிருக்கோம், எங்கே என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக தெரியுது. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டுங்க, இது என்னன்னே தெரியல. ஆசார்புரம் தர்பூசணி. இப்போ என்ட்ரானது இந்த வழியாக தான் என்ட்ரானோன்னு நினைக்கிறேன். ஆமாம், தேங்காயெல்லாம் காமிச்சிட்டு என்ட்ரானல்ல. இப்போ போஸு எங்கே போனார் முதலாளி? இதுதான் எங்கள் கடைக்கு. சும்மா இதெல்லாம் நைட்டே காலி ஆகிடும்.
Kan sekitar boleh.
இவங்க வாங்கின மீன். அந்த முடி வெட்டுற கடை இருக்குல்ல, இங்கே நல்லா முடி வெட்டு வாங்கிக்கலாம். இது வந்து இந்த பர்மாவில் இருக்கக்கூடிய தமிழர் இருக்காங்கல்ல, அந்த பையன், அந்த தமிழ் பேசக்கூடிய பையன் தான் அங்கே வந்துட்டு முடி வெட்டுறவனா. ஆனால் அவன் பார்க்குறதுக்கு பர்மால் மாதிரியா இருப்பானா, ஆனால் தமிழ் சூப்பராக பேசுவானா. அவன் வந்துட்டு பர்மாவில் வாழக்கூடிய தமிழனா. இது வரைக்கும் நான் ஒரு டைம் கூட உள்ளே போய் பார்த்ததில்ல அவனை. அந்த கடை தான் நிறைய டைம் கேட்டிருக்காரு. இல்லை, திரும்ப கடைக்கே வந்தாச்சு நண்பர்களே, திரும்ப கடைக்கு வந்தாச்சு. பாருங்களேன், இன்றைக்கி நாள் ஆரம்பித்தது எப்படி, போயிட்டுருக்கிறது எப்படி, எதிர்பார்க்காத விஷயங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கி நாளில். திரும்ப இங்கே வந்தோடனே நான் சொன்னேன் எங்கள் ஓனர்கிட்ட, என்னென்ன திரும்ப இங்கேயே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னேன். ஆமாம், திரும்ப நிஜ வாழ்க்கைக்கு வந்துட்டோம் அப்படின்னாரு அவர். இந்த இடத்துக்கு வந்தாலே மண்டகாயுது சிவா. இந்த இடங்கள், அப்புறம் அந்த பார்க்கிங் இருக்குல்ல, அந்த இடம் எங்கடா இருக்குது? அந்த என்ட்ரன்ஸ் அந்த என்ட்ரன்ஸ் அந்த இடம் அதெல்லாம் பார்த்தா சில நினைவுகள்.
நண்பர்களே, 800 ரொட்டி ஆர்டர் வந்திருக்கு. ஐஸ் பாக்ஸில் அடுக்கியிருக்கேன். நாளைக்கு நைட்டு இந்த வீடியோ வெளியாகிற அன்னைக்கு, நீங்கள் பார்க்குற அன்னைக்கு நைட்டு, நாளைக்கு நைட்டு 1 மணிக்கு இந்த 800 ரொட்டியை போடணும். நாளைக்கு எனக்கு அரை ஷிஃப்ட்டு லீவு, நாளான்னைக்கு எனக்கு அரை ஷிஃப்ட்டு. இந்த 1 to நாளைக்கு 1 நைட்டு 1 மணிக்கு வர்றதுனால அடுத்த நாள் மதியம் 1 மணியோட முடிஞ்சிடும். நாளைக்கும் அரை ஷிஃப்ட்டு லீவு, நாளான்னைக்கும் அரை ஷிஃப்ட்டு லீவு எனக்கு. ஓகே, வேலை முடிஞ்சு சாப்பாடு கட்டிட்டு போயிட்டுருக்குறேன். சாப்பிடவே பிடிக்கல, எது கட்டிட்டு போகிறேன்னு நினைக்க தெரியல. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி கட்டிட்டு போகிறேன், ஒரு தோசை. நாளைக்கு அரை ஷிஃப்ட்டு லீவு. நைட்டு 1 மணிக்கு வந்து அடுத்த நாள் மதியம் 1 மணியோட போயிடுவேன். அது ஒரு அரை ஷிஃப்ட்டு லீவு கணக்கு மாதிரி தான். ஆக மொத்தம் நாளைக்கும் நாளான்னைக்கும் இந்திய நேரப்படி 10:30 மணி, 10:30 மணிக்கு மேலே நான் ஃப்ரீ. என்ன பண்ண போகிறேன்? ரூமுக்கு வந்தாச்சு. மண்டை காயுது. இந்த எதிர்த்தாப்புல இருக்கிற பில்டிங்கில் ஒரு சீனா பொண்ணு இருக்குது. அதெல்லாம் காட்டக்கூடாது கேமராவில். அந்த பொண்ணு எப்பயுமே இந்த நேரத்தில் வந்துட்டு டிக்டாக் பண்ணும். இப்போ அதி தீவிரமாக டிக்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு, அரைகுறை ட்ரெஸ்ஸில், உள்ளாடையில். இப்போ என்னை பார்த்தோன்னே ஓடிடும். இதான்ப்பா மலேசியா, பார்த்துக்குங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா சும்மா தான் உட்கார போகிறேன். ஓகே நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாளுக்கு உண்டான இறுதி நிமிடங்கள். இந்த நாள் கோடி ரூபா கொடுத்தாலும் திரும்ப போய் வாழ முடியாது. இந்த நாள் எதிர்பாராத வண்ணமாக நான் கடைக்கு ஜாமான் வாங்க போய் அங்கெல்லாம் வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி உண்டான இந்த நாளுக்கு உண்டான வீடியோ 20 நிமிஷத்துக்கு மேலே போச்சு. ரொம்ப சந்தோஷம். ஓகே, இந்த நாள் நான் குடி இல்லாத நாளாக நான் கடந்துட்டேன். என் குடும்பத்துக்கு பிடிச்ச பையனாக நான் நடந்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம். ஓகே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. ஓகே தான். என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க. ப்ளீஸ் என்னையும் என்னுடைய கண்டென்ட்டையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. பாய்.